வணக்கம், big topic with Karthik Mayakumar. Aliens இருக்கா இல்லையா? இந்த கிரகத்தை தாண்டி வெளியில் வேற என்ன கிரகங்களில் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கா இல்லையா? இந்த பில்லியன் டாலர் கேள்வி இருக்குல்ல, இதுக்கு இப்போ சாலிடாக ஒரு ஆன்சர் கிடச்சிருக்குங்க. உலகத்துக்கு அந்த ஆன்சரை கொடுத்துருக்கிறது ஒரு இந்திய வம்சாவளி தான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எக்ஸோ பிளானட்ஸ், அதாவது நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியே இருக்க பிளானட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாம் எக்ஸோ பிளானட்ஸ் அப்படின்னு வகைப்படுத்துவோம். அதில் ஒன்று தான் K two eighteen B அப்படின்ற பிளானட். இங்கே நம்ம பூமி இருக்கா, அந்த ரெட் கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அது எக்ஸோ பிளானட்டான K two eighteen பின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. எக்ஸாக்டாக அதே கிடையாது, இது ஒரு இல்லுஸ்ட்ரேட்டட் இமேஜ், இப்படி இருக்குன்றதை மைண்டில் வச்சுக்கோங்க. இது ஆக்சுவலாக ஒரு சப் நெப்டியூன் கிளாஸ் ஆஃப் பிளானட்னு சொல்லுவாங்க. இந்த நெப்டியூன் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கிற அந்த தகவமைப்பை கொண்ட சில பிளானட்ஸை இது போல் வகைப்படுத்துவாங்க. இது ஆக்சுவலாக பூமியோட மாசை விட எட்டு புள்ளி ஆறு மடங்கு அதிக மாசுங்க இந்த கே டூக்கு. இந்த கே டூ டயமீட்டர் இருக்குல்ல, பூமியோட டயமீட்டரை விட ரெண்டு புள்ளி ஆறு மடங்கு இதுக்கு பெருசு. இது ஆக்சுவலாக பூமியிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது தெரியுமா? நூற்றி இருபத்தி நான்கு லைட் இயர்ஸ் அளவுக்கு இது தூரம். இந்த லைட் இயர் அப்படின்றது ஒரு வருஷத்தில் இந்த லைட் இருக்குல்ல, ஒளி, இது பயணப்படுது பாருங்க, அந்த தூரத்தை குறிக்கிறது. இது என்ன உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்கிறேன், ஒரு லைட் செகண்ட் அப்படின்றது மூணு லட்சம் கிலோமீட்டருங்க. யோசிச்சு பார்க்க முடியுது எவ்வளோ தூரம்னு சொல்லிட்டு? ஓகே, ஒரு லைட் மினிட் அப்படின்றது ஒரு கோடியே எண்பது லட்சம் கிலோமீட்டர்ஸ். ஒரு லைட் ஹார் அப்படின்றது ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு பில்லியன் கிலோமீட்டர்ஸ். ஒரு லைட் டே அப்படின்றது இருபத்தஞ்சு புள்ளி ஒன்பது பில்லியன் கிலோமீட்டர்ஸ். ஒரு லைட் இயர் அப்படின்றது ஒன்பது புள்ளி நாலு ட்ரில்லியன் கிலோமீட்டர்ஸ். ஒரு லைட் இயரே சொல்கிறேன். ஹண்ட்ரட் லைட் இயர்ஸ் அப்படின்றது தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு ட்ரில்லியன் கிலோமீட்டர்ஸ். ஒரு லட்சம் லைட் இயர்ஸ் அப்படின்றது தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு குவாட்ரில்லியன் கிலோமீட்டர்ஸுங்க. ஆக்சுவலாக நம்ம மில்கி வேவோட ஒட்டுமொத்த டிராவல் டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, இது ஒன் லேக் லைட் இயர்ஸாக கருதப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்ம பூமியில இருந்து அந்த குறிப்பிட்ட பிளானட் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு. ரைட்டு, அந்த பிளானட் பற்றின பேசிக் தெரிஞ்சிருச்சா? அடுத்து இவரை பற்றி தெரிஞ்சுக்கங்க. ப்ரொஃபஸர் நிக்கு மதுசூதனா, பிரபல ஆஸ்ட்ரோபிசிசிஸ்ட்டுங்க. பேரை கெட்ட ஏதோ இந்தியனோட பேர் மாதிரி இருக்குல்ல, எக்ஸாக்ட்லி இந்திய வம்சாவளி தான். இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் கேம்பிரிட்ஜ் இருக்குல்ல, அதோட இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆஸ்ட்ரானமியில் இவர் ஒரு பார்ட்டாக இருக்காரு. ஆக்சுவலாக இந்த ஆஸ்ட்ரோபிசிக்கல் ஜேர்னல் லெட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒரு ஸ்டடி பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கு. அந்த ஸ்டடிக்கு முழுக்க முழுக்க லீட் ஆத்தராக இருந்தது நம்ம மதுசூதனன் அவர்கள் தான். இந்த டீமுக்கு பேர் ஹைசியன் டீம். ஹைசியன்னா குழம்பிடாதீங்க, அதை பற்றி தனி விளக்கம் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இந்த ப்ரொஃபசர் மதுசூதனன் இருக்கார்ல, இவர் எது எது சார்ந்தா ரிசர்ச் பண்ணுறதுல பேர் பெற்றோர்னு பார்த்தீங்கன்னா exoplanets, atmospheres, interiors, formation mechanisms, habitability, biosignatures and Hycean worlds. அந்த கிரகம் என்ன தெரிஞ்சிருச்சு, மதுசூதனன் யார் இதுவும் புரிஞ்சிருச்சா? மூணாவது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப். மனிதகுல வரலாற்றிலேயே இந்த படைப்பு மிகப்பெரிய உன்னத படைப்புங்க தொலைநோக்கியில். ஏன்னா நீங்கள் இந்த பிளானட்டு அந்த பிளானட்டுன்னு கிடையாது, ஒட்டுமொத்த விண்வெளியவும் கடைஞ்சு எடுக்கிறதுக்காக ஆய்வு சார்ந்து சில இன்புட்டை கொடுக்கறதுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறதா இந்த டெலஸ்கோப்பு. இதுதான் இந்த K two eighteen B சொன்ன பார்த்தீங்களா, அந்த பிளானட் கே டூனே சிம்பிளாக மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த பிளானட் சார்ந்த டேட்டாவை பூமிக்கு அனுப்புது. இப்படி வந்த டேட்டாவில் இந்த கேஸஸ் சம்மந்தமாக ஒரு பர்டிகுலர் டேட்டாங்க. ஆக்சுவலாக அது கெமிக்கல் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் இருக்குல்ல, இந்த கேஸஸ் சார்ந்த அதோட தடங்கள், அது சார்ந்த டேட்டா. ரெண்டு கேஸஸை இந்த அட்மாஸ்பியரில் இருக்கிற விஷயத்த நம்ம மதுசூதனன் டீம் இருக்குல்ல, அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. டேட்டா அனுப்பிச்சது ஜேம்ஸ் வெப் தான், ஆனால் இதை மற்றவங்களால கண்டுபிடிக்க முடியல, நம்ம மதுசூதனன் டீம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு கேசஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று டிஎம்எஸ்னு சொல்லுவாங்க, அதாவது டைமெத்தில் சல்ஃபைடு. ரெண்டாவதா டிஎம்டிஎஸ், அதாவது டைமெத்தில் டைசல்ஃபைடு. ப்ரோ, இந்த அப்சர்வேஷன்ஸ் மூலமா அப்படி என்ன பெருசாக கண்டுபிடிச்சிருப்பாங்க? ரெண்டு கேஸோட சான்று இருந்திருக்கு அவ்வளோதான் அப்படின்னு கேட்டீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த டிஎம்எஸ் டிஎம்டிஎஸ் சொன்ன பார்த்தீங்களா, இது நம்ம பூமியை பொறுத்த வரைக்கும் பயாலஜிக்கல் ப்ராசஸ் மூலமாக மட்டும்தான் வெளிப்படுத்தப்படுற கேசஸ். அப்பேற்பட்ட கேசஸ் எப்படி அந்த பிளானட்டோட அட்மாஸ்பியரில் இருக்கும்? அதுவும் இல்லாமல் இந்த டிஎம்எஸும் சரி, இந்த டிஎம்டிஎஸும் சரி, இது ரெண்டுமே ஒரே கெமிக்கல் ஃபேமிலிலேருந்து வெளியே வர்றது தான். ஆக்சுவலாக ninety nine point seven percentage வரைக்கும் கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்குங்க இப்போது. ஏன்னா அட்மாஸ்பியரில், அந்த பிளானட்டோட அட்மாஸ்பியரில் இந்த கேசஸ் ஃபைன் பண்ணப்படுது அப்படின்னா, இது ரெண்டுமே ஃபைன் பண்ணப்பட்டாலும் சரி, ஒன்று ஒன்று ஃபைன் பண்ணப்பட்டாலும் சரி, ஒரே கெமிக்கல் ஃபேமிலின்றதுனால ஒன்றா தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அங்கே உயிர்கள் வாழுதுன்ற விஷயம் ninety nine point seven percentage வரைக்கும் கான்ஃபிடன்ஸ் லெவலோடு இங்கே நம்பப்படுது. இந்த பேலன்ஸ் எதுக்காக பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் மட்டும் சான்ஸ் விட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்சர்வேஷனில் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஃப்ளூக் ஏற்படும் வாய்ப்புகள் நிறைய. சும்மா சொல்லுவோமே ஃப்ளூக்கில் அடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு, அது போல் ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் அங்கே விட்டுருக்கோம். மற்றபடி பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா எதுக்கு இருக்குன்னு. சரி ப்ரோ, இதுக்கும் இந்த alien லைஃபுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். இந்த பாசிலாம் இருக்குல்ல, நம்ம பூமியில் பார்ப்போமே, அதுவும் பூமியில் பாசி எங்கே பார்ப்போம்? நீர்நிலைகளில் பார்ப்போமா? அதை பேஸ் பண்ணி இந்த கேசஸ் ப்ரொடக்ஷன் இருக்கு பாருங்க, அது நடந்திருக்கலாம்ன்றதை இப்போதைக்கு அங்கே ஒரு கணிப்பு. அதுவும் ஒரு உயிர் தானாங்க அப்படி பார்த்தா. ஸோ அந்த பிளானட்ல பாசி இருக்கலாம், அந்த பாசி படிஞ்சிருக்க ஒரு நீர்நிலை இருந்திருக்கலாம். யாரு கண்டா அது பெரும் கடல் பகுதியாக கூட மேபி இருந்திருக்கலாம். நீர் இருக்கு அப்படின்னா ஆதாரம் உயிர்களுக்கானது. ஸோ உயிர்கள் அங்கே வாழ்ந்திருக்கலாம், வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். அதனால தான் இந்த கேஸை நாம அந்த பிளானட்டோட அட்மாஸ்பியர் சார்ந்து இப்போ ஃபைன் பண்ணியிருக்கிறதா இந்த டீம் சொல்றாங்க. மதுசூதனன் அவர் இந்த ஸ்டடியை பத்தி எந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரிய குடும்பத்தையும் தாண்டி ஏதாவது உயிர்கள் வாழுமான்னு சொல்லிட்டு அவங்களோட தகவமைப்பு எந்த அளவுக்கு மாறுபட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு நாம ஃபுல்லாக ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த பயோ சிக்னேச்சர்ஸ் இருக்குல்ல, இந்த பொட்டன்ஷியலி ஹேபிட்டபிள் பிளானட் சார்ந்து இது எல்லாத்தையும் நாம் இப்போ டிடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அது எல்லாம் நம்மளோட கரண்ட் ஃபெசிலிட்டிஸை பேஸ் பண்ணுது. ஸோ இதன் மூலமாக ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகுது, நம்மளோட இப்போதைய டெக்னாலஜிஸ் இருக்குல்ல, அதை வச்சு இந்த அளவுக்கு கண்டுபிடிக்க முடியும், இதை விட அதிகமாக கண்டுபிடிக்க முடியும்னு அவர் ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்காரு. அப்சர்வேஷனல் ஆஸ்ட்ரோபயாலஜி இந்த ஒரு செக்மெண்ட்டுக்குள்ள, இந்த ஒரு மிகப்பெரிய எராக்குள்ள நாம என்டர் ஆயிருக்கிறதாவும் அவர் சொல்றாருங்க. ஆக்சுவலாக இந்த மார்ஸ், வீனஸ், அப்புறம் ஐசி மூன்ஸ், நிறைய வேரியஸ் ஐசி மூன்ஸ் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி நாம இனிமே உயிர்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் இருக்கான்னு தாராளமாக தேடலாம். இப்போ இருக்க எக்ஸிஸ்டிங் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு தேடலான்னு அவர் பெரிய நம்பிக்கையை உலக ஆய்வாளர்கள் எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. ஆஸ்ட்ராலஜி கேள்விப்பட்டிருப்போம், பயாலஜி கேள்விப்பட்டிருப்போம், ஆஸ்ட்ரோ பயாலஜி விண்வெளியில உயிர் ஆதாரம் செம்மையா இருக்குல்ல கேட்கறதுக்கு. ஓகே, இந்த எக்ஸோ பிளானட்ஸ் இருக்குல்ல, ஆக்சுவலாக ஐந்தாயிரத்தி எட்நூறு எக்ஸோ பிளானட்ஸ் இது வரைக்கும் சோலார் சிஸ்டமுக்கு வெளியே கண்டறியப்பட்டிருக்கு. நைன்டீன் நைன்டிஸில் ஆரம்பிச்சதுங்க, இப்போ வரைக்கும் இந்த எண்ணிக்கையில கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் ஹைசியன் வேர்ல்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நீர் உறைந்து பனிக்கட்டிகளாக மாறுற அளவுக்கு ரொம்ப பழமையான கிரகங்கள் இருக்குல்ல, அதை நம்ம ஐஸ் பிளானட்ஸ்னு சொல்லுவோமா, இதை தான் ஹைசியன் வேர்ல்ட்ஸோட கம்பேர் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இருக்க கிரகங்கள் நம்மளால் இங்கேருந்து பெருசாக ஆக்சஸ் பண்ண முடியாத அந்த கிரகங்களை ஒரு தனி உலகமாகவே ஆய்வாளர்கள் பார்க்குறாங்க. அதனால தான் ஐசி வேர்ல்ட்ஸ்ன்ற டேர்முக்கு பதிலாக ஹைசியன் வேர்ல்டுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாக லிக்விட் வாட்டர் ஓஷன் ஹேபிட்டபிள் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக கவர் பண்ணதுங்க இது வகையான பிளானட்ஸு. மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்குல்ல, இது ப்ளஸ் ஹைட்ரஜன் ரிச் அட்மாஸ்பியர், இது எல்லாம் செரிஞ்சதா அந்த ஹைசியன் வேர்ல்டை சொல்கிறாங்க ஆய்வாளர்கள். இதுல இருந்து ஒன்று தான் இந்த K two eighteen B connect ஆயிடுச்சா? ஸோ ஹைசியன் வேர்ல்டில் இருக்கிற ஒரு பிளானட்டு, எக்ஸோ பிளானட்டு, அந்த கே டூ எயிட்டீன் பியோட அட்மாஸ்பியரில் தான் இந்த கேசஸ் ஃபைன் பண்ணப்பட்டு அந்த கேசஸ் வந்ததுக்கான காரணம் உயிர்கள் தானே இப்போ ஏற்பட்ட தியரியை முன் வச்சிருக்காங்க அந்த ஸ்டடியில். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீமியர் கேண்டிடேட்டாக இந்த ஐசி வேர்ல்டு சார்ந்து நம்மளை லீட் பண்ணுறது இந்த கே டூ எயிட்டீன் பின்னு ஆய்வாளர்கள் கன்சிடர் பண்ணுறாங்க. சரி ப்ரோ, ஜேம்ஸ் வெப் இப்போ தான் முத முறையாக கண்டுபிடிச்சி சொல்லுதான் கேட்டிங்கன்னா, ஆஹா, இதுக்கு முன்னாடியே இதே பிளானட் சார்ந்து இன்னொரு கண்டுபிடிப்பை முன் வச்சதுங்க. நான் அதையும் சொல்கிறேன். இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் பார்த்தீங்கன்னா இந்த கே டூ எயிட்டீன் பியிலிருந்து மீத்தேன் அண்ட் கார்பன் டை ஆக்சைடு இது அட்மாஸ்பியர்ல இருக்கிற விஷயத்த கண்டுபிடிச்சது. அது ஏர்த்து காமிச்ச டேட்டா இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை வச்சு ஆய்வாளர்கள் கன்ஃபார்ம் பண்ணாங்க, ரைட்டு, மீத்தேன் கார்பன் டை ஆக்சைடோட தடை அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அப்பயே ஒரு பெரிய நம்பிக்கை வந்துருச்சு ஹேபிட்டபிள் லைஃப் சார்ந்து. இப்போ அதை மதுசூதனன் அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதுதான் ஃபர்ஸ்ட் டைமுங்க இந்த கார்பன் பேஸ்டு மாலிகூல்ஸை மொதல் முறையாக அட்மாஸ்பியர் எக்ஸோ பிளானட்ல நாம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, நட்சத்திரத்தோட ஹேபிட்டபிள் ஜோனில். இதுதான் அப்போ ஃபர்ஸ்ட் டைமாக இருந்துச்சு இந்த மீத்தேன் கார்பன் கண்டுபிடிச்சப்ப அந்த சான்று. இப்போ அதெல்லாம் தாண்டி ஓவர்டேக் பண்ணி நிற்கிறாப்புல மதுசூதனன் அந்த ரெண்டு கேசஸோட சான்று கண்டுபிடிச்சு. ஸோ இப்போ என்ன உலக மக்களுக்கு தெளிவாக ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு, இந்த ஹைசியன் வேர்ல்ட்ஸில் உயிர்கள் வாழ்வது சாத்தியம் தானே இப்போ லிட்டரலாக தெரியுது. ஸோ இந்த கே டூ எயிட்டீன் பி இருக்குல்ல கிரகம், இந்த கிரகம் ஒரு வேளை ஏர்த்தில் இருக்கிற ஓஷன்ஸை விட ரொம்ப வாமான ஓஷன்ஸை கொண்டு இருக்கலாம்ன்றதான் இங்கே பெரிய ஒரு அசம்ஷனாக இருக்குது. அண்ட் நிறைய ரிசர்ச்சுங்க இதுக்கப்புறம் வரணும்னு சொல்கிறாரு நம்ம மதுசூதனன். சிம்பிள் மைக்ரோபயல் லைஃப் இருக்குல்ல, இதை சார்ந்த ரிசர்ச்சை நம்ம இன்னும் அதிகமாக பண்ணணும்னு அவர் இன்சிஸ்ட் பண்ணுறாரு. ஸோ alien life ஒன்று இப்போ நம்ம எக்ஸோ பிளானட்ல இருக்க விஷயத்தை கிட்டத்தட்ட மதுசூதனன் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரா? இப்போ இன்னொரு விஷயத்துக்கு வாங்க. நாசா இந்த ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. எத்தனை பேர் இந்த புகைப்படத்தை பார்த்தீங்க? ஆக்சுவலாக பூமியில் எடுக்கப்பட்டது கிடையாது. அந்த எக்ஸோ பிளானட்டாக சொன்ன பாருங்க கே டூ, அதில் எடுக்கப்பட்டதும் கிடையாது. மார்ஸில் பதிவு பண்ணப்பட்ட புகைப்படம். இதில் ஒரு பெரிய ஒரு குழி மாதிரி தெரியுதா உங்களுக்கு? ஆக்சுவலாக அதோட வைடு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தெட்டு ஃபூட்டு. அவ்வளோ அகலமான இந்த குழி மார்ஸில் எப்படி வந்துச்சு? இதுதான் இப்போ நாசாவே இந்த புகைப்படத்தை வெளியிட்டு உலகம் முழுக்க கேள்வியை கேட்டிருக்காங்க. செவ்வாயோட ரொம்ப மர்மமான ஒரு குழியாகவும் இது போல குழியை காட்டுறாங்க. இதை சார்ந்த ஒரு சாத்திய கூரையும் இதே நாசா சொல்றாங்க. அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு மேற்பரப்புல ஒருவேளை உயிரினங்கள் வாழ தகுதியற்ற பகுதியாக மாறி அவங்க நிலத்துக்கு கீழே வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்ட என்ன இருக்கும்? அணுக்கதிர்வீச்சு அபாயமா மேபி இருந்துச்சுன்னா என்ன இருக்கும்? ஸோ இந்த கீழே வாழ்ந்துட்டு இருக்காங்களா உயிரினங்கள், இவங்களுக்கான மேலே வர ஒரு போர்ட்டல் தான் இந்த ஹோல்னு சொல்றாங்க. இது ஜஸ்ட் ஒரு அசம்ஷன் மட்டும்தாங்க. இது வரைக்கும் யாரும் இதை கன்ஃபார்ம் பண்ண முடியல. Because செவ்வாய் அவ்வளோ சீக்கிரம் ஆக்சஸ் பண்ணுறதெல்லாம் சாதாரண காரியம் இல்லை. ஸோ இது ஒரு ஜஸ்ட் அசம்ஷனாக மட்டும்தான் இருக்குது. alien life சப்போர்ட்டாக இந்த அண்டர்கிரவுண்ட் போர்ட்டல் சார்ந்த விஷயமா இந்த ஹோல் இருக்கலாம்னு இப்போதைக்கு அசியூம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அந்த செவ்வாயில் இருக்க குழி சார்ந்த அந்த காட்சியை பதிவு பண்ணது எது தெரியுமா? மார்ஸ் ரிகனசன்ஸ் ஆர்பிட்டர் இருக்குல்ல, இது ரெண்டாயிரத்தி பதினேழுல பதிவு பண்ணியிருக்கு. புரியுதா? அப்போ பதிவு பண்ணதை நாசா இப்போ உலகத்துக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ நம்ம கையில் ஒரு நியூஸை வர்றதுக்கு டேட்டா கலெக்ட் ஆகிறதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுக்குது பார்த்தீங்களா? அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சில சயின்ஸ் டே மற்ற டேல வரும்போது தான் நாசா அப்பப்போ இது போல் ஆச்சரியங்களை வெளியிட்டு இருக்காங்க. இப்போ வெளியிட்டதே இந்த அளவுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துதுன்னா இன்னும் எவ்வளோ ஆச்சரியங்களை நாசா தன்னகத்தையே புதைச்சி வச்சிருக்கோம். இந்த குழிக்கான காரணம் என்னவா இருக்கும் மக்களே? ஜஸ்ட் உங்களோட அறிவை கொஞ்சம் சீண்டி விட்டு பாருங்களேன், எவ்வளோ திங்கிங் வருதுன்னு பார்க்கலாம். ரைட்டு, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். போகிற போக்க பார்த்தா அதை ஒரு பக்கம் எக்ஸோ பிளானட்டில் இந்த alien life சார்ந்த ஒரு எவிடன்ஸை கண்டுபிடிக்கிறோம். இன்னொரு பக்கம் செவ்வாயில் இது போல் போர்ட்டலாக இருக்கலாம்னு குழியை வேற பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் பார்க்குறப்ப கூடிய சீக்கிரமே alien தரிசனம் நம்மளுக்கு கிடைச்சிருமோ என்னவோ. ஒரு சில தீர்க்க தரிசனங்களாக பார்த்துருப்பீங்களே, நாஸ்ட்ரடாமஸ், பாபா வாங்க, இன்னும் நிறைய அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு பல பேரை நம்பாமல் இருந்திருப்போம். அதுவும் இல்லாமல் ஏ என்ன சும்மா அதை சொல்கிறாங்க அதை நம்பிக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் இது போல விஷயங்கள்லாம் பழிக்க வாய்ப்பு இருக்குன்றக்கப்ப ஒரு வேளை இருக்குமோ அப்படின்னு நமக்கே கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்குது. மக்களை ஏலியன்ஸோடு மனுஷங்களுக்கு தொடர்பு ஏற்படலாம்னு நிறைய ஆய்வாளர்கள் இன்னும் ஆணித்தரமாக சொல்கிறாங்களே, இதில் உங்களோட நிலைப்பாடு என்ன? அப்படி நிலைப்பாடு ஆமாம்பான்னு சொன்னீங்கன்னா இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்குள்ள நாம ஏலியன்களோடு தொடர்பு கொள்கிற அந்த ஒரு காலகட்டம் வரும்?
அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.